நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பெண்களுக்கு லட்சம் வரை கடன் அதில் லட்சத்து இலவசம் என்ற அறிவிப்பு மூலமாக இருக்கு என்னென்ன சலுகைகள் அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கறத பத்தி தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்த்திடலாம் உத்தியோகினி என்ற பெயரில் மத்திய அரசு பெண்களுக்கான ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது இந்த திட்டத்தின் மூலம் குறிப்பிட்ட தொழில் செய்யும் பெண்களுக்கு மூன்று லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது மத்திய அரசு பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை கடன் உதவி வழங்குகிறது இதில் பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்த பெண்களுக்கு சதவிகிதம் மானியம் வழங்கப்படுகிறது அதாவது மூன்று லட்சம் ரூபாய் கடன் வாங்கினால் அதில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மட்டும் திருப்பி செலுத்தினால் போதும் இதே போல் கடன் பெறக்கூடிய பெண் சிறப்பு பிரிவினராகவோ அல்லது பொது பிரிவினராகவோ இருந்தால் மூன்று லட்சம் கடனில் அதிகபட்சமாக தொண்ணூறு ஆயிரம் வரை மானியம் வழங்கப்படும் அதாவது கடன் பெற்றவர்கள் ரூபாயை திருப்பி செலுத்தினால் போதும் மேலும் கிராமத்து பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது எனவே கிராமத்தில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக கடன் பெற அதிக வாய்ப்புள்ளது அது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தின் மூலம் விவசாயம் செய்யும் பெண்களுக்கு வட்டியில்லா கடனும் வழங்கப்படுகிறது இந்த திட்டம் வணிக மற்றும் பொதுத்துறை வங்கிகளால் செயல்படுத்தப்படுகிறது பெண்கள் வங்கிகளில் வட்ட இல்லா கடன் பெறுவது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தின் மூலமாக சிறப்பு தொழில் மேம்பாட்டு பயிற்சியும் பெறுகின்றனர் இந்த திட்டத்தின் மூலம் மூன்று லட்சம் வரை கடன் பெற உத்தரவாத ஆவணங்கள் எதுவும் தேவையில்லை இதற்கு கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற விரும்பும் பெண்களுடைய குடும்ப ஆண்டு வருமானமானது இரண்டு லட்சம் ரூபாய் அல்லது அதற்கும் குறைவாக இருக்க வேண்டும் தனியாக வாழும் பெண்கள் மற்றும் மாற்றுத் திறனாளிகளுக்கு இந்த குடும்ப வருமான வரவு கிடையாது இந்த கடனில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது இதற்கு விண்ணப்பிக்க விரும்பும் பெண்ணுடைய வயதானது பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும் மேலும் கடன் பெற விரும்பும் பெண்கள் இதற்கு முன்பு வாங்கிய கடன்களை முறையாக திருப்பி செலுத்தியவராக இருக்க வேண்டும் சோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னன்றதை இப்ப நம்ம பார்த்தறோம் இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற ஆதார் அட்டை பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் பிறப்பு சான்றிதழ் முகவரி சான்றிதழ் வருமான சான்றிதழ் ரேஷன் அட்டை பிபிஎல் அட்டை சாதி சான்றிதழ் வங்கி பாஸ்புக் நகல் உள்ளிட்ட ஆவணங்கள் கட்டாயம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் பெண்கள் அருகில் உள்ள வங்கிகளுக்கு சென்று உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம் இந்த திட்டத்திற்கு ஆன்லைனிலும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது உத்தியோகினி திட்டத்தை பத்தி தெளிவா நம்ம பார்த்தோம் அதாவது இந்த திட்டமானது மத்திய அரசினால தொடங்கப்பட்ட ஒரு சிறப்பு திட்டம் இந்த திட்டத்தின் மூலமாக மூன்று லட்சம் ரூபாய் வரைக்குமே கடன் பெற்றுக்கலாம் இதுவே வந்து பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்த பெண்களுக்கு ஐம்பது சதவிகிதம் மானியம் கொடுக்கறாங்க மற்ற பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் தொண்ணூறாயிரம் வரைக்கும் தள்ளுபடி வந்து கொடுக்கறாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த கடனுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு உத்தரவாத ஆவணங்கள் எதுவுமே தேவையில்லை ப்ராசஸிங் ஃபீஸ் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அண்ட் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணக்கூடிய பெண்கள் பதினெட்டுல இருந்து ஐம்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவங்களாக இருக்கணும்னு சொல்லி சொல்லிருக்காங்க ஆனால் என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு சொல்லி நம்ம குறிப்பிட்டிருந்தோம் ஸோ இந்த திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிக்கணும்னு நினைச்சிங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பேங்க்ல போயிட்டு மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருவோம்